காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் வட்டம் கோவிந்தவாடி அகரம் கிராமத்தில் பள்ளி கட்டிடம் கட்டிட அனுமதி அளித்த மாவட்ட ஆட்சியருக்கு நன்றி தெரிவித்த மாநகர விடுதலை சிறுத்தை கட்சியினர், தலித் மக்கள் வசித்து வருகிற பகுதியில் காமராசர் காலத்தில் கட்டப்பட்ட அரசு பள்ளிக்கு கூடுதல் கட்டிடம் ஒதுக்கப்பட்ட நிலையில் அவ்விடத்தில் கட்டக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவித்தார்கள். கடந்த பத்தாண்டுகளுக்கு மேலான இப்போராட்டத்தின் மூலம் காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகம் இரு தரப்பினருக்கும் பொதுவான இடம் ஒதுக்கி பள்ளி கட்டிடம் கட்டுவதற்கு இடம் சீரமைத்து வருகிறது. விரைவில் பள்ளி கட்டுமான பணிகள் நடைபெறவும் உள்ளது. எனவே இன்று கட்சியின் முன்னாள் மாவட்ட செயலாளர் பாசறை செல்வராஜ் தலைமையில் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட செயலாளர் திரு எழிலரசு, கட்சியின் காஞ்சிபுரம் மாநகர மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மதியாதவன், வாலாஜாபாத் வடக்கு ஒன்றிய செயலாளர் கோபி, மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் பொற்கொடி செல்வராஜ், காஞ்சிபுரம் மாநகர பொருளாளர் வினோத்குமார், பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர் செவிலிமேடு ரமேஷ், கோவிந்தவாடி அகரம் விசிக முகாம் பொறுப்பாளர்கள் மாதவன், சுதாகர், தாஸ், கிருஷ்ணன், தினகரன், சக்திவேல், பாண்டுரங்கன் உள்ளிட்ட தோழர்களுடன் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்தனர்.